தை மாதத்தில் வரக்கூடிய சப்தமியை தான் நம்ம ரதசப்தமி என்று சொல்வோம். அன்றைய தினத்தில் நாம் சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானின் பரிபூர்ணம் அருள் நமக்கு கிடைக்கும். சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மிகுந்த ரதசப்தமி நாளன்று நம்ம ஏற்ற வேண்டிய எளிமையான தீப வழிபாடு தாங்க. யாருமே இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சூரிய பகவானின் ஆதிக்கம் என்பது சிறப்பாக இருந்தால் அவர் உயர் பதவியை அடைவார். மேலும் அதிகாரத்தன்மை என்பது அவருக்கு அதிகமாகவே இருக்கும். அரசாங்க வேலை, அரசியல் தொடர்பான காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். இதோடு மட்டுமல்ல, அவருக்கு உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், கண் பார்வை தெளிவாக இருக்கும், அரசாங்க பதவியை அடைவார்கள், விரும்பிய வேலை கிடைக்கும், வேலையில் நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். இதோடு முக்கியமான அரசாங்க தேர்விற்காக எழுதிருப்பீங்க இல்லையா, அந்த தேர்வில் வெற்றி கிடைக்கும். சூரிய பகவானின் அருள் என்பது வேண்டும். இவ்வளவு பலன்களை தரக்கூடிய சூரிய பகவானின் அருளை பெறுவதற்கு ஏற்ற வேண்டிய தீபம் தாங்க ரதசப்தமி நாளன்று சூரிய உதயம் ஆன பிறகு, அதாவது காலை ஆறு முப்பத்தி நான்கு மணிக்கு பிறகு நண்பகல் பன்னிரண்டு மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்றிவிட வேண்டும். உச்சி பொழுது கழிந்த பிறகு இந்த தீபம் ஏற்றக்கூடாது. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு ஒரு கைப்பிடி அளவு கோதுமை வேண்டும். கோதுமை என்பது சூரிய பகவானின் தானியம். ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை தட்டில் பரப்பிக் கொள்ளுங்க. அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு சிவப்பு நிற மலர்களால் சூரிய பகவானின் இந்த பன்னிரண்டு நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி அர்ச்சனை செய்து முடித்துவிட்டு உங்களுக்கு எந்த காரியம் நடைபெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை சூரிய பகவானை நினைத்தவாறு கூற வேண்டும். இந்த தீபம் கிழக்கு பார்த்து எரிய வேண்டும். மறுநாள் காலையில் இந்த கோதுமையை எடுத்து பறவைகளுக்கு தானமாக தந்துவிட வேண்டும். இயன்றவர்கள் கோதுமை மாவினால் ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை வைத்து சூரிய பகவானுக்கு படைத்து வழிபாடு செய்யலாம். இன்னும் அதிக பலன் கிடைக்கும். சூரிய பகவானின் நாமங்கள் ஸ்ரீ மித்ரா, ஸ்ரீ ரவி, ஸ்ரீ சூர்யா, ஸ்ரீ பானு, ஸ்ரீ காகா, ஸ்ரீ தேவகார்யா, ஸ்ரீ ஹரண்ய கர்பா, ஸ்ரீ அருணா, ஸ்ரீ சவிதா, ஸ்ரீ ஆதித்யா, ஸ்ரீ பாஸ்கரா, ஸ்ரீ அர்கா. இந்த சூரிய பகவானின் பன்னிரண்டு நாமங்கள் சொல்ல வேண்டும். சூரிய பகவானின் பரிபூரணமான அருளை பெறுவதற்கு இந்த எளிமையான தீப வழிபாட்டை நண்பகல், அதாவது இன்று நண்பகல் பன்னெண்டு மணிக்குள் செய்பவர்களுக்கு சூரிய பகவானின் அருளால் அனைத்து வித நன்மைகளும் அவர்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும் என்பதை நம்ம சொல்லிக்கிறோம். இந்த வழிபாடு, இந்த ஒரு எளிமையான தீப வழிபாடு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. பின் சொல்லக்கூடிய மந்திரங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மறக்காம இந்த வழிபாடு செய்யுங்க. நன்றி, வணக்கம், thank you.